ஒரு வாரமானாலும் எதிரிகளை நேருக்கு நேராக சந்திக்கக்கூடிய போர்க்குணம் கொண்ட போர்வாள் என்று போற்றப்படும் எங்களுடைய வட்ட செயலாளர் வண்டுமுருகன் அவர்களை இப்பொழுது உங்கள் முன்னே வீர உரையாற்ற வருமாறு அழைத்து.
அனைவருக்கும் வணக்கம். நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு டம்மி போராளி வெளியில் வந்திருக்காருங்க. அந்த டம்மி போராளியை பற்றி தான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். திராவிடத்தின் போர்வாள், திராவிட பெருஞ்சுவர், யாருக்குமே தெரியாமல் அறிவாலயத்தில் இரநூறுவா வாங்கி கொண்டு இருக்கும் உடன்பிறப்பு, திராவிடத்தின் ஒட்டுத்திண்ணை என்று சொல்வதில் நான் ரொம்ப பெருமை கொள்கிறேன்னு தன்னோட வாயாலேயே பேரறிவிப்பு செய்த பெருமகன் தான் ஐயா சுபவீர பாண்டியன். அப்படிப்பட்ட ஐயா சுபவீர பாண்டியன் ஒரு சம்பவம் ஒன்றை செய்வதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார். அது என்ன சம்பவம் அப்படின்னா, வருகின்ற ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி அண்ணன் சீமான் அவர்களை எதிர்த்து கண்டித்து வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பேருரை ஆற்றுவதற்கு ஒரு கண்டன போராட்டம் ஒன்று நடத்த இருக்கிறாரு சென்னையில். பொதுவாக சினிமாவில் தான் நிறையா நகைச்சுவை நடிகர்களை நம்ம வந்து பார்க்க முடியும். ஆனால் அரசியலையும் நம்ம நகைச்சுவை நடிகரை பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு ஐயா சுபவீர பாண்டியன் ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. அவருடைய பேச்சுக்கள் எல்லாத்தையும் பார்த்தோம்னா ரொம்ப நகைச்சுவையாக இருக்கும். ரொம்ப வருத்தத்தில் மன அழுத்தத்தில் இருந்தோம் அப்படின்னா ஐயா சுபவீர பாண்டியன் அவருடைய காணொலிகளை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா வாய் விட்டு சிரிக்கலாம். சொல்லுவாங்கல்ல, வாய் விட்டு சிரித்தா நோய் விட்டு போகும். அதனால் ஐயா சுபவீர பாண்டியன் அவருடைய பேச்சு பலருக்கும் இன்றைக்கி மருந்தாக மாறி இருக்கிறது. அப்படிப்பட்ட ஐயா சுபவீர பாண்டியன் எதற்காக அண்ணன் சீமான் அவர்களை எதிர்த்து போராட்டம் நடத்துகிறாரு? தமிழ்நாட்டில் தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனைகள் எத்தனையோ இருக்கிறது, கேட்கப்பட வேண்டிய கேள்விகள் எத்தனையோ இருக்கிறது, மீட்கப்பட வேண்டிய உரிமைகள் எத்தனையோ இருக்கிறது. இதையெல்லாம் பற்றி பேசாத சுபவீர பாண்டியன் ஏன் சீமான் அவர்களை எதிர்த்து போராட்டம் நடத்த இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா, கடந்த காலங்களில் அண்ணன் சீமான் அவர்கள் ஈவே ராமசாமி, அதாவது அவங்களோட மொழியில் சொல்லப்போனால் பெரியார், அந்த பெரியாரை பற்றி ரொம்ப கேவலமாக பேசுகிறாரு, கேலி கிண்டல் செய்து பேசுகிறாரு. உண்மையிலே பெரியாருங்கிறது ஒரு வெங்காயம், அந்த வெங்காயத்தை உரிச்சு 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 ஒன்றுமே இல்லாமல் கரைச்சிடுறாரு அப்படின்னு ஐயா சுபவீர பாண்டியனுக்கு ஒரு பெரிய மன வருத்தம், மன அழுத்தம். அதனால் ஐயா சுபவீர பாண்டியன் அவருடைய ஏழாவது அறிவு என்ன சொல்லுது அப்படின்னா, சீமான் அவருடைய பேச்சை இப்படியே நம்ம கண்டு காணாமல் விட்டோம் அப்படின்னா நமக்கு அறிவாலயத்திலேருந்து வரக்கூடிய இரநூறுவா வராமல் போயிடும். ரெண்டாவது ஒன்று, திராவிடம் சொல்லி இத்தனை நாளாக நம்ம பூச்சாண்டி காமிச்சு ஒரு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், அந்த அரசியலுக்கும் வேலை இல்லாமல் போயிடும். அப்போ இதை எதிர்த்து நம்ம எதனா ஒரு போராட்டம் செய்தால் மட்டும்தான் நம்மளுடைய இருப்பை நம்மளால் தக்க வச்சுக்க முடியும் அப்படின்னு முடிவெடுக்கக்கூடிய ஐயா சுபவீர பாண்டியன் போராட்டத்தை அறிவிக்கிறாரு. பொதுவாக naam tamilar katchi கடந்த காலங்களில் பயணித்த எல்லா தலைவர்களுடைய நல்ல விடயத்தையும் பேசும், அதே நேரம் அவருடைய முரண்பாடுகளான கருத்துக்களையும் முடிவுகளையும் மேற்கோள் காட்டி பேசுவது வழக்கமான ஒரு விடயம். அதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது அவர்களுடைய மொழியில் சொல்லப்போனால் பெரியார் அவர்கள் வந்து கடந்த காலங்களில் நிறைய போராட்டத்தை முன்னெடுத்து இருக்கிறாங்கன்னு இன்னைக்கு திராவிடத்திற்கு பெரிய பிம்பமாக அவர் தான் கட்டமைக்கப்படுது. அப்படிப்பட்ட ஐயா பெரியார் அவர்கள் எந்த அளவுக்கு தமிழ் சமுதாயத்திற்கு, தமிழ் இனத்திற்கு, தமிழ் மொழிக்கு முரண்பாடுகளாக இருந்திருக்கிறார் என்பதை கடந்த பாரதியார் அவர்களுடைய பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் ரொம்ப தீவிரமாக பேசியிருப்பாங்க.
இறுதியில் எங்கே போய் அதை முடித்து இருப்பார் அப்படின்னா, பிரபாகரனோட துப்பாக்கியா பெரியாருடைய கைத்தடியான்னு வா மோதி பார்த்துருவோம் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு பேரறிவிப்பு, ஒரு சவால் விட்டுருந்தாங்க. நம்மள யாருமே இதை பொங்கி எழுந்து பேசுவதற்கு யாருமே இல்லையா அப்படின்னு கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் தான் ஐயா சுபவீரபாண்டியன் வெளியில் வர்றார். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு என்று சொன்ன பொழுது மானமும் அறிவும் நமக்கு இல்லை, இருந்தாலும் அதை இருப்பது போல காட்டிக் கொள்ளணுங்கிறதுக்காண்டி வேகமாக என்ன பண்ணுறாரு, பிரபாகரனோட துப்பாக்கியா பெரியாருடைய கைத்தடியான்னு நீ கேட்டுட்டீல, வர்றோம்டா நாங்கள் அப்படின்னு சொல்லி அவரும் கைத்தடி ஊனக்கூடிய வயசாயிருச்சு, இருந்தாலும் வந்து ஒரு போராட்டத்தை முன்னெடுப்போம்னு ஐயா சுபவீரபாண்டியன் போராட வர போறாரு. நம்ம என்ன கேட்குறோம்னா, ஐயா பெரியார் அவர்கள் தமிழ்நாட்டில் போராடி இருக்கிறாரானா ஆமாம் போராடி இருக்கிறார். அவர் மட்டுமே போராடி இருக்கிறாரான்னு கேட்டால் இல்லை, அவர் மட்டுமே போராடலை, அவருக்கு முன்னோடியாக இருக்கக்கூடிய தமிழ் முன்னவர்கள் நிறையா பேர் போராடி இருக்கிறாங்க. பெரியாருக்கு முன்னாடியே பல தத்துவங்களை இந்த மண்ணில் விதைத்து இருக்கிறாங்க, பல போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறாங்க, அதில் வெற்றி கண்டு இருக்கிறாங்க, மக்களிடையே பெரிய புரட்சியை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. இது அனைத்தும் பெரியாருக்கு நன்றாக தெரியும். அவருடைய வழிவந்தவர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த திராவிட வாடகை வாய்களுக்கும் நல்லா தெரியும். அப்படி இருக்கும் பொழுது தமிழினத்தில் பிறந்த தமிழ் தலைவர்களை முழுவதுமாக புறக்கணித்து விட்டு பெரியாரை மட்டும் முன்னிறுத்தும் பொழுது உண்மையிலேயே தமிழ் தேசியம் பேசக்கூடிய தமிழ் மண்ணையும் மக்களையும் மொழியும் நேசிக்கக்கூடிய ஒரு அரசியல் வழிகாட்டியாக அண்ணன் சீமான் அவருடைய அறச்சீற்றம் என்பது நியாயமா நியாயமில்லை? அண்ணனுடைய கோபம் என்பதும் கேள்வி என்பதும் மிகச்சரியானதுதான். உண்மையிலேயே ஐயா பெரியார் அவர்கள் சமூக நீதியை நிலைநாட்டி இருந்தால், அவருடைய பாதையில் பயணிக்கக்கூடியவர்களாக இருந்தால் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் குடிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணுமா வேணாமா? இந்த கேள்வியை அண்ணன் சீமான் அவர்கள் முன்வைக்கிறாங்க. அதுக்கு திராவிடத்தில் பயணிக்கக்கூடிய எவருக்கும் எந்த பதிலும் கிடையாது. அது ஒரு புறம் இருக்கட்டும். குறிப்பாக பெண்களை மேற்கோள் காட்டி பல சமூக ரீதியான விமர்சனங்களையும் ஐயா பெரியார் அவர்கள் முன்வைத்திருக்கிறாங்க. இன்னைக்கு நிகழ்கால அரசியல்ல இப்படிப்பட்ட கருத்தை வைத்திருந்தால் திமுக எடுக்கக்கூடிய போராட்டம் வேற மாதிரி இருக்கும், மற்ற கட்சிகள் எடுக்கக்கூடிய போராட்டம் மிக அதிதீவிரமாக இருக்கும். ஆனால் அன்றைய காலகட்டங்களில் பெரியார் அவர்கள் ஏன் ரவிக்க வேலை கூடிருச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது பெண்கள் அனைவரும் இன்னைக்கு வந்து ரவிக்க உடுத்த ஆரம்பிச்சிட்டாங்க, அப்புறம் எப்படி உயராமல் இருக்கும் என்கிற அளவிற்கு மிக காட்டமான அதிதீவிரமான ஒரு விமர்சனங்களை எல்லாம் ஐயா பெரியார் அவர்கள் வைத்தது வரலாற்றில் இன்னும் இருக்கிறது. அப்படி பெண்களை வந்து அவரும் கொச்சையாக பேசியிருக்கிறார் என்கிற விமர்சனத்தையும் வைக்கிறோம். குறிப்பாக இன்றைய காலகட்டங்களில் பெண்ணுரிமைக்காக போராடினார் பெரியார் என்றால் அவருடைய வழிவந்த இந்த திராவிட இயக்கத்தை வழிநடத்தக்கூடியவர்கள் பெண்களுக்கு எவ்வளவு இடஒதுக்கீடு இன்னைக்கு தேர்தலில் கொடுத்துருக்கிறீங்க, எவ்வளவு அங்கீகாரம் கொடுத்துருக்கீங்க, இன்னைக்கு பெண்கள் இந்த சமுதாயத்தில் தனியாக நடந்து போக முடிகிறதா, அவர்கள் இங்கே வந்து எவ்வளவு தூரம் பாதிப்படைந்து இருக்கிறாங்க என்கிற கேள்வியும் அண்ணன் சீமான் அவர்கள் முன்வைக்கிறாங்க. எல்லாத்தையும் தாண்டி பெரியார் அவர்கள் தமிழ் மொழியை ரொம்ப அவமானப்படுத்தி இருக்கிறார். தமிழ் மொழியை சனியன் என்று சொல்லியிருக்கிறாரு, காட்டு மிராண்டி மொழின்னு சொல்லியிருக்காரு. வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய வேலைக்காரிக்கிட்ட நீ பேசணும் அப்படின்னா தமிழில் பேசாத, ஆங்கிலத்தில் பேசு அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. தமிழ் மொழியில் அப்படி என்ன இருக்குதுன்னு நானும் கேட்குறேன், ஒருத்தவனுக்கும் ஒரு பதிலும் கிடையாது. அப்படி தமிழ் மொழியில் என்னதான் இருக்குது அப்படின்னு சொல்லி எவ்வளவோ ஏளனம் செய்திருக்காரு. திருக்குறள் மலத்திற்கு சமமானது என்று பல விதத்தில் அவர் வந்து பேசியிருக்கிறாரு. இன்னும் சொல்லப்போனால் அவர் சிறுபான்மை மக்கள்னு இன்னைக்கு திமுகவால் அழைக்கப்படக்கூடிய இஸ்லாமிய மக்களையும் கிறிஸ்தவ மக்களையும் மிக தீவிரமாக அவர் வந்து கடுமையான கடும் சொற்களை பயன்படுத்தி அவர் வந்து பேசியிருக்கிறார்.
அப்படி இருக்கும் பொழுது தமிழுக்கும் தமிழ் மொழிக்கும் எதிராகவே பேசியிருக்கிறார் ஐயா பெரியார். அதனால் அப்படிப்பட்ட பெரியார் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய அடையாளமாக எப்படி வைத்திருக்க முடியும் என்கிற கேள்வியை அண்ணன் சீமான் அந்த பாரதியார் பொதுக்கூட்ட விழாவில் பேசியிருந்தாங்க. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது திராவிட திருவாளர்களுக்கு பெரும்பாலும் அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் திமுகவை சேர்ந்தவர்கள், அமைச்சர்கள், இவர்கள் தான் எதிர்க்கணும். ஏன்னா அரசாங்கத்தோட பதவியில் இருக்கிறாங்க, அவர்கள் தான் பெரியாரை தீவிரமாக தூக்கி பிடிக்கிறாங்க. ஆனால் அவர்களெல்லாம் எதிர்க்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்களை முதலமைச்சர் அவர்களோ உதயநிதி அவர்களோ மேல்மட்ட நிர்வாகிகளோ பேசிட்டாங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி வளர்ந்துடும். அவர்கள் பேசாத பொழுதே நாம் தமிழர் கட்சி எட்டு சதவீதம் வாக்கு வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கிறது என்றால் தமிழ்நாட்டில் ஒரு தத்துவம் வளர்ந்து இருக்கிறது. ஒருவேளை திமுக பேசுனா நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சி என்பது எந்த அளவுக்கு அதிகமாக போகும் என்பதை அவர்கள் நன்கு தெரிந்து வைத்திருக்காங்க. அந்த அச்சத்தின் வெளிப்பாடு இன்று வரை அவர்கள் நாம் தமிழர் கட்சியை நேரடியாக பேசுவதற்கு எந்த ஒரு துணிவும் இல்லாமல் அவங்க பயந்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் அறிவாலயத்திற்கு வாடகை வாயாக இருக்கக்கூடிய ஐயா சுபவீரபாண்டியன் சும்மா இருக்க முடியாது. அதனால் அவர் போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறாரு. முதல்ல ஐயா சுபவீரபாண்டியன் அவர்கள் அறிவாலயத்திற்கு வாடகை வாயாக இருப்பதை விட, அறிவாலயத்தில் நான் ஒட்டி தின்னி என்பதில் பெருமை கொள்கிறேன் என்று சொல்வதை விட, அவர் அவருக்குன்னு ஒரு பொறுப்பு ஒன்று இருக்குது. அது பலரும் மறந்து இருப்பாங்க. ஏன் ஐயா சுபவீரபாண்டியனே கூட மறந்து இருக்கலாம். அவருக்கும் நம்ம நினைவுபடுத்திக்கிறோம். தமிழ்நாட்டில் சமூக நீதி கண்காணிப்பு குழுன்னு ஒன்று இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே மாதம் திமுக ஆட்சிக்கு வருகிறது. சமூக நீதிக்காக ஒரு கண்காணிப்பு குழு ஒன்றை உருவாக்குறோம்னு சொல்கிறாங்க. அந்த குழுவுக்கு யார் தலைவர் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஐயா சுபவீரபாண்டியன். ஐயா சுபவீரபாண்டியன் தலைமையில் ஒரு ஆறு ஏழு பேர் எல்லோரும் சேர்ந்து தமிழ்நாட்டில் சமூக நீதி எப்படி பின்பற்றப்படுகிறது, எப்படியெல்லாம் அதனால் பலனடைந்து இருக்கிறாங்க, எந்த அளவுக்கு பாதிப்படைந்து இருக்கிறாங்க, இது எல்லாத்தையும் ஆய்வு செய்து அரசாங்கத்திற்கு ஒரு அறிக்கை கொடுக்கணும். ஆனால் அதையெல்லாம் மறந்துவிட்ட சுபவீரபாண்டியன் திராவிடத்திற்கு முட்டு கொடுக்கக்கூடிய வேலையை இன்னைக்கு மிக சிறப்பாக செய்து கொண்டு இருக்கிறாரு. எதுக்கு பேசுகிறோம், ஏன் பேசுகிறோம், என்ன நோக்கத்துக்காண்டி நம்ம வந்து இந்த அரசியல் களத்தில் இருக்கிறோம், இது மாதிரி எதுவுமே தெரியாது. ஆனால் நான் ஒரு போராளி, டம்மி போராளி அப்படிங்கிறத மட்டும் அடிக்கடி போராட்ட களத்தில் வந்து நினைவுபடுத்தி கொண்டிருப்பவர் ஐயா சுபவீரபாண்டியன். அப்போது தமிழ்நாட்டில் சமூக நீதி கண்காணிப்பு குழுவோட தலைவராக இருந்து கொண்டு வேங்கை வயல் என்கிற ஒரு பிரச்சனை ஓராண்டுகளுக்கு மேலாக போய் இரண்டு ஆண்டுகளை நிறைவு செய்யக்கூடிய இடத்த நெருங்கிருச்சு. இன்னும் அந்த வேங்கை வயல் குற்றவாளிங்கிறத யாராலும் கண்டுபிடிக்கப்படலை. அப்போ வேங்கை வயலுங்கிற ஒரு சிறிய கிராமத்தில் சமூக நீதிங்கிறது காற்றில் பறக்க விட்ட சம்பவமாக மாறி இருக்கிறது. அதுபோல் தமிழ்நாட்டில் பட்டியலின சமூகத்திற்கு எதிராக ஏகப்பட்ட வன்முறைகள் தொடர்ந்து நடந்து கொண்டு வருகிறது. இன்னும் திமுகவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சிகள் ஆணவ கொலைக்கு எதிராக தனியாக தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்துக் கொண்டிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் சாதி ரீதியான வன்முறைகள் அதிகரித்து இருக்கிறது, சாதி ரீதியான பிளவுவாதங்கள் அதிகமாகி இருக்கிறது. இன்னும் பல பட்டியலின சமூக மக்கள் கோயிலுக்குள்ளே போக முடியல என்கிற ஒரு தீண்டாமை இன்னும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இது போன்ற நிகழ்வுகள் அதிகமாக நடந்து கொண்டிருக்கும் பொழுது சமூக நீதியோட கண்காணிப்பு குழுவோட தலைவராக இருக்கக்கூடிய ஐயா சுபவீரபாண்டியன் திமுகவுடைய அரசாங்கத்தை எதிர்த்தோ இல்லை செயல்பாடுகளை எதிர்த்தோ குறைந்தபட்சம் விடுதலை சிறுத்தை கட்சிகள் மாதிரியாவது காவல்துறையை கண்டித்தோ போராட்டம் எடுக்கிறேன்னு சொல்லியிருந்தா உண்மையிலே ஐயா சுபவீரபாண்டியன் போராளி என்பதை ஏற்றுக்கொள்ளலாம், பெரியாருடைய பேரன் என்பதை ஏற்றுக்கொள்ளலாம், பெரியாருடைய வழி நடக்கிறோங்கிறதையாவது ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் ஐயா பெரியாரை போலவே அவரும் ஒரு டம்மி போராளியாக இருப்பார் என்பதை எப்படி ஏற்றுக்கொள்வது? சமீபத்தில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண் ஒருவருக்கு பாலியல் வன்கொடுமை கொடுத்து பெரிய ஒரு விடயமாக மாறி இருக்கிறது. அதற்காக போராட்டம் எடுத்திருந்தார். இல்லை தமிழ்நாட்டில் காவிரி நதிநீர் வாங்கி கொடுக்கணுங்கிறதுக்காண்டி திமுக காங்கிரஸ் கட்சியை எதிர்த்து ஒரு போராட்டம் முன்னெடுத்திருந்தார். தமிழ்நாட்டில் அரசு பணியாளர்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார், அதற்காண்டி சுபவீரபாண்டியன் போராடுகிறார். தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை போராடி மீட்க வேண்டும், அதற்காக சுபவீரபாண்டியன் போராட்டத்தை முன்னெடுக்கிறாரு. இல்லை ஒன்றிய அரசாங்கம் தமிழ்நாட்டிற்கு கொடுக்கக்கூடிய நிதியை வந்து கொடுக்கல, ரொம்ப இருட்டடிப்பு செய்து அதனால போராட்டத்தை முன்னெடுக்கிறேன்னு சொல்றாரு. இல்லை தமிழ்நாட்டில் திமுகவும் பாஜகவும் மறைமுகமாக ஒரு கூட்டணி வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறது. குறிப்பாக அறிவாலயத்திற்கு வாடகையாக இருக்கக்கூடிய ஐயா சுபவீர பாண்டியனையே ஏமாற்றி கொண்டிருக்கிறது, அதை எதிர்த்து நான் போராடுகிறேன் என்று சொன்னால் மனதார நம்ம வரவேற்கலாம், ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் தமிழ்நாட்டில் தனியாக நின்று மக்களுடைய போராட்டத்திற்காண்டி தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களையும் எதிர்த்து போராட்டம் நடத்த வேண்டிய அவசியம் இந்த மண்ணில் என்ன எழுந்திருக்கிறதுன்னு கேட்டால் ஒன்றும் கிடையாது. அற்ப அரசியல், அற்ப விளம்பரம். அதனால் இது போன்ற போராட்டங்கள் எல்லாம் ஐயா சுபவீர பாண்டியனை மனதளவில் எவ்வளவு பாதிப்படைந்து இருக்கிறது என்பதைத்தான் காட்டுதே ஒழிய, மற்றபடி ஐயா பெரியாருக்காக அவர் வந்து போராடுகிறார், பெரியாரை கேலி செய்ததற்காக அவர் போராடுகிறார் என்பதெல்லாம் நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த வாதம் என்பது முழுக்க முழுக்க தவறானதான். ஐயா சுபவீர பாண்டியன் மனதளவில் ரொம்ப பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்கிறத நம்மளால் அறிந்து கொள்ள முடிகிறது. நம்ம திமுகவிற்கும் அறிவாலயத்திற்கும் வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னா, ஐயா சுபவீர பாண்டியனுக்கு விரைவில் நீங்கள் வந்து ஓய்வு கொடுக்கணும், ஓய்வூதியத்தை கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுக்கணும். அவரை இது போன்ற போராட்ட காலத்தில் மீண்டும் நீங்கள் ஈடுபடுத்துவதன் மூலியமாக அவருடைய ஆயுட்காலத்தில் அவருக்கு நிறைய மன அழுத்தம் உருவாகும் என்பதை தவிர வேற ஒன்றும் கிடையாது. ஏன்னா ஐயா சுபவீர பாண்டியன் இன்னும் நீண்ட நாட்கள் நகைச்சுவை செய்யணும் என்பதுதான் எங்களை போன்றவருடைய பெரிய எதிர்பார்ப்பு. அதனால் தலைவர் பிரபாகரன் அவருடைய தோட்டாக்களை போலவே அவருடைய பிள்ளைகளான சீமான் அவருடைய கருத்துக்கள் உங்களை வேகமாக வந்து தாக்குவதை நினைக்கும் பொழுது பெரியாருடைய இத்துப்போன கைத்தடி என்பது இன்னும் தொலைதூரம் உடைந்து போய் கிடக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.